ரொம்ப கிண்டக்கூடாது, லைட்டாக கிளறி விட்டு அந்த கிரேவிலாம் எல்லா அரிசிலையும் சேர்ற மாதிரி வச்சுட்டு தம் போட்டுடலாம். நெய் கொஞ்சம் சேர்த்துடலாம். இதை வந்து முந்திரி பருப்பு வறுத்து போடணும்னா போடலாம், நம்ம இஷ்டம் தான். முந்திரி பருப்பு நிறைய போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். லெமன் புழிஞ்சு விட்டுடலாம். தயிர் சேர்த்தோம்னா லெமன் சேர்க்க தேவையில்லை. லெமன் சேர்த்தோம்னா சோறு நல்லா வந்து இந்த பிரியாணி நல்லா பிரிஞ்சு பிரிஞ்சு உதிரி உதிரியாக வரும். அதுக்கு தான் லெமன் சேர்க்குறது. டேஸ்ட் பாரு, டேஸ்ட் பாரு. இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக டேஸ்ட் பார்க்குறதுக்கு இந்த மாதிரி பிளேட்டில் டேஸ்ட் பார்க்கலாம். பார்த்து சொல்லு, டேஸ்ட் பாரு எப்படி இருக்குது. ஏன்னா தம் போட போகிறேன். கறி பீஸ் என்ன டேஸ்ட் பார்க்குறதுக்கு? ஆ இந்த கறி பீஸ் எப்படி டேஸ்ட் பாரு. இனி இந்த பாத்திரம் ஓப்பன் பண்ண தேவையில்லை, அப்படியே சிம்மில் போட்டு மூடிட வேண்டியதான். நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சு. எப்படி பொழுதுன்னு இருக்கும் பார்க்கலாமா? அரிசி உடையும் அப்படி லேயர் லேயராக வருது பார்த்தீங்களா? இந்த மாதிரி செய்யணும்னா என்னோடய சேனலில் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். RajiAdith Homecook இந்த லிங்கை கிளிக் பண்ணி வீடியோவில் ஸ்கிப் பண்ணாமல் ஸ்டார்டிங்லேருந்தே பாருங்கள். நாட்டுக்கோழி பிரியாணி.